ஹலோ வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது லால்பாக் அப்படின்ற பார்க்கு தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுறதுக்கு சொன்னாங்க. ஒரு 5 மணி நேரம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. டைம் கொடுத்தாங்க. அதனால் சும்மா இருக்கமேன்ட்டு இந்த பார்க்கை வந்து சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நான் அடுத்தது ஒரு வீடியோ போடுறேன். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த பார்க்கு பேர் வந்து லால்பாக். இது பெங்களூரில் டவுனுக்கு மத்தியில் தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம மொதல் கேட்டில் வந்து 30 ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு 10 ரூபா அப்படின்னு டிக்கெட் சொன்னாங்க. சரி, நானும் என் மனைவி 2 பேரும் வந்தோம். ஆளுக்கு ஒரு டிக்கெட்டு வாங்கிட்டு இந்த கேட் வெளியே வெளியே நுழைஞ்சோம். இப்போ நம்ம வந்து பார்க்குறது இது நடப்பாதை. அப்படியே பக்கத்தில் பார்க்கணும் இது காருக்கு தனியாக ஒரு அவங்க வந்து சார்ஜ் வாங்குறாங்க. இப்போ நம்ம வந்து இங்கே இந்த பூக்களும் மரங்களும் இந்த கார் போகிற பார்க்கல ரோட்டில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம போகலாம். இந்த பார்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு 350 வருஷம் பக்கம் ஆகும். ஹைதர் அலி அப்படின்ற மன்னர் வந்து இங்கே வந்து இந்த பார்க்கை வந்து அடிக்கல் நாட்டி அதுக்கப்புறமா திப்பு சுல்தான் வந்து இதை முடிச்சிருக்காருன்னு இங்கே சொல்கிறாங்க. திப்பு சுல்தான் காலத்துலேயே இது வந்து உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயரால் நிர்வகிக்கப்பட்டு இப்போ வந்து இது பெங்களூர் கர்நாடகா அரசாங்கத்தால் இப்போ இது வந்து பராமரித்து இப்போ வந்து செயல்பட்டு வருகிறது. இப்போ வந்து நம்ம இங்கே இருக்கிற பாறை, அந்த பாறையில் படிக்கட்டு இருக்காங்க. நம்ம அது மேலே ஏறி மேலே போய் பார்க்கலாம். இப்போ அது மேலே பார்த்துட்டு மற்ற இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். இது அருகிலே போன்சாய் பிளான்ட்டு இருக்குன்றாங்க. அது வந்து இந்த சீனாவிலேருந்து வந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. நாம் அங்கே போய் பார்க்கல. ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா கூட பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்கள் அதை கூட பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாறையை வந்து படிக்கட்டாக வடிவமைச்சுக்கிறாங்க. இந்த பாறை பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே உருவானதுன்னு சொல்கிறாங்க. இந்த பாறையை நம்ம பார்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு கோபுரம் இருக்குது. நம்ம அதையும் பார்த்துட்டு அங்கே மேலே நின்று பார்த்தா இந்த பெங்களூர் சிட்டி இருக்கிற நிறைய பில்டிங்கு மற்ற இதெல்லாம் நல்லா தெரியுது. இதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு அடுத்த புறத்தில் இருக்கிற பார்க்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாறையை பற்றி முழு விவரத்தையும் பாரு, இந்த போர்டு தான் போட்டிருக்காங்க. இது பார்க்குறப்போ பல மில்லியன் ஆண்டுன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பார்க்கை வந்து நம்ம சுற்றி பார்க்குறோம். இங்கே பல விதமான இது இருக்குது. இப்போ நம்ம இது வழியாக உள்ளே நுழைஞ்சி நம்ம இப்போது இதனுடைய கண்ணாடி மாளிகை அப்படின்னு சொல்கிற GlassHouse அப்படின்ற இடத்துக்கு போக போகிறோம். நாம் இந்த பார்க்கெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு மற்ற இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஏன்னா பார்க்குற இடம்லாம் பசுமையாகும். நமக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஆங்காங்கே நிறைய சேரு போட்டிருக்காங்க. நம்ம அங்கே உட்காந்து ரிலாக்ஸாக கூட பார்த்துட்டு போகலாம். மிக அமைதியான ஒரு இடம். நம்ம வந்ததுக்கு தகுந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழலில் நல்லா ஒரு அமைதியாக இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு, இப்போ இது ரெண்டாவது பார்ட்டு. ஏன்னா இந்த இடத்த சுற்றி பார்க்குறது எங்களுக்கு 5 மணி நேரம் பத்தலை. இது இங்கே வந்து பேட்ரி கார் கூட வச்சுருக்காங்க. நம்ம அதில் சுற்றி பார்த்தா ஒரு 2 மணி நேரத்தை சுற்றி பார்க்கலாம். நாங்கள் இருந்தாலும் நடந்து சுற்றி பார்க்கணும், டைம் பாஸ் ஆகணுன்றக்கோசரம் நம்ம நடந்தே சுற்றி பார்த்தோம். இங்கே சுற்றி பார்த்த வரலையும் எல்லா இடமும் நல்லாயிருக்கு. பலவிதமான மரங்கள், வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்த மரங்கள், 200 வருஷம் 300 வருஷம் மரங்கள் அப்படி சொல்லிட்டு நிறைய இருக்குது. இதோட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 245 ஏக்கரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 245 ஏக்கரா நம்ம சுற்றி பார்க்கணுன்னா ஆகாது. 4 கேட் இருக்குது. மொதல் கேட்டில் நுழைஞ்சோம், இரண்டாவது கேட்டில் வந்தோம். அந்த இரண்டாவது கேட்டில் வந்தது தான் மொதல் வீடியோ போட்டுறோம். இப்போ இது இரண்டாவது வீடியோ, செகண்ட் பார்ட்டுன்றதுனால இது வந்து இப்போ கண்ணாடி மாளிகை மற்ற இடங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான மரமெல்லாம் இருக்குது, வித்தியாசமான செடிகள் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு இதுவரையிலும் பார்க்காத மரங்கள் அதெல்லாம் கூட இருக்குது. இப்போ இது ஒரு பெரிய பார்க்கு. இந்த பார்க்கை சுற்றி பார்க்குறப்போ இங்கே வந்து நிறைய பேர் வராங்க. நாங்கள் வந்து இடையில வாரத்தில் இடையில வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் குறைவாக தாங்குது. இதே வாரத்தில் கடைசி நாள் ஞாயிறு, சனி ஞாயிறுன்ற அந்த மாதிரி லீவு நாளாக இருந்தால் மிகவும் கூட்டம் அதிகமாக வருதான். அதே மாதிரி இங்கே வந்து குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் இங்கே வந்து மலர் கண்காட்சி நடத்துகிறாங்களாம். அதுவும் அந்த கண்ணாடி மாளிகையில். அப்போ வந்து பல லட்சம் பேர் வராங்களாம், வெளிநாட்டிலேருந்து கூட வந்து பார்க்குறாங்களாம். இப்படி ஒரு விசேஷம். அதே மாதிரி இங்கே இந்த பார்க்கை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளார GlassHouse அப்படின்ற அந்த கண்ணாடி மாளிகையை நம்ம பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு 250 வருஷம் கிட்டத்தட்ட ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த மரம் தான் இது. இந்த மரத்தை பார்க்குறப்ப இவ்வளோ வருஷங்க முன்னே இருந்த மரம் அப்படின்போது இது மிகவும் ஒரு பழமையான மரம். நம்ம இதையும் பார்த்துட்டு இப்போ நம்ம கிளாஸ் ஹவுஸுக்கு இந்த வழியாக நம்ம போகலாம். கிளாஸ் ஹவுஸ் போகிறது பல வழி இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த கார்டன் வழியை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்குள்ளே போகலாம் சொல்லிட்டு தான் வந்தோம். இங்கே வந்தால் நல்லா ஒரு நடப்பாதை போட்டிருக்காங்க. இங்கே அதேமாதிரி மரம் காஞ்சிட்டா அதை அறுத்து எடுத்து போடுறதில்ல, அதில் வந்து சிற்பமாக செஞ்சு இங்கே பலவிதமான பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்குது. இந்த மரங்களை காஞ்சி போன மரத்தை கூட விடாமல் இங்கே ஒரு சிற்பம் அடித்து பலவிதமான மரங்களை இந்த மாதிரி செஞ்சு செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம அதையும் இப்போ இங்கெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகலாம். இது எல்லாமே பாருங்கள் காஞ்சி போன மரம் தான். ஆனால் அதையும் ஒரு கலைநயத்தோடு இங்கே பலவிதமான உருவங்களை செதுக்கி இங்கே வச்சுருக்காங்க. அதேமாதிரி சின்ன பசங்க விளையாடுறதுக்கான பார்க்கும் இங்கே இருக்குது. அதேமாதிரி ரொம்ப சுத்தமாக இருக்குது, நம்ம க்ளீனாக வச்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய பார்க் 245 ஏக்கருன்றாங்க. ஆனால் எங்கேயும் குப்பையோ ஒரு இதுவும் கிடையாது. டஸ்ட்பின்னு அங்கங்கே வச்சுருக்காங்க. அதேமாதிரி மக்களும் அந்த டஸ்ட்பின்லேயே போட்டு போகிறாங்க. ஸோ அந்த குப்பைகளை இது பார்க்குறது பாருங்கள், மரங்கள்லாம் எப்படி அழகாக செதுக்கி அதுக்கு வார்னிஷ் அடித்து இந்த மரங்களை பாதுகாத்து வராங்க. காஞ்சி போன மரம் தூக்கி அறுத்து போடாமல். அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது கிளாஸ் ஹவுஸ் அந்த கண்ணாடி மாளிகை தான். இப்போ அதையே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு தான் கிளாஸ் ஹவுஸ் அப்படின்ட்டு. மிகவும் கூட்டமாக வந்து பல பேர் வந்து போகிறாங்கன்னா காரணம் இங்கே நல்ல ஒரு இது இருக்குது. இது லண்டனில் இருக்கிற ஒரு கிறிஸ்டல் பேலஸ் அந்த மாதிரி இருக்கிற அதே மாடல் தான் இந்த கண்ணாடி மாளிகை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுறாங்க. நம்ம அந்த கண்ணாடி மாளிகையும் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் இருக்கிற இந்த பார்க்கையும் பார்த்துட்டு நாம் இப்போது போகலாம். ஆச்சுங்க. நாமளும் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் சுற்றணும். 4 மணி நேரம் சுற்றுனதில் இந்த கண்ணாடி மாளிகையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வருஷத்தில் ஒரு அந்த சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் இங்கே வந்து நிறைய பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணுறாங்க. அந்த பூக்கள் அலங்காரம் பண்ணுறப்போ இங்கே மயில் மாதிரி இங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்க. அந்த மயிலுக்கு தோகையாக வெறும் செடிகளை வந்து பூச்செடிகளை வச்சு பூவை வச்சு இங்கே அலங்கரித்து அங்கே வச்சுருப்பாங்களாம். இப்போ அந்த மயில் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து பூரா கம்பி பின்னாடி இருக்குது. அதில் வந்து பூவுகளை செடிகளை படர விட்டு பூ வச்சு மயில் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் இங்கே ஆர்டின் ஷேப்பில் இதுக்கும் வந்து இந்த பூ இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்களாம். நாம் போகிறப்போ அது மாதிரி எதுவும் இல்லை. இருந்தாலும் இங்கே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அருமையாக இருந்துச்சு.
அதேமாரி இந்த பூந்தொட்டி, இதில் வந்து பூவெல்லாம் வழிஞ்சி போகிற மாதிரி பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்களாம். இதுதான் அந்த கண்ணாடி மாளிகை. இது வந்து 4 பக்கம் 4 வழி இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் நம்ம வந்து மொதல் வழியில் நுழைஞ்சோம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை பூராமே இதை ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி பார்த்தரலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இங்கே இருக்கிற அந்த மற்ற இதுவும் பார்க்கலாம். 300 வருஷம் 350 வருஷம் அப்படி கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 17ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹைதர் அலியால் முடிக்க முடியாமல் அதுக்கப்புறம் திப்பு சுல்தான் காலத்தில் தான் நிறைய இது புறமும் முடித்து இதுக்கு அப்புறம் ஆங்கிலேயர் காலத்தில் இதை பொட்டானிக்கல் கார்டனாக மாற்றி இப்படி ஒவ்வொரு இதில் காலத்து கட்டத்துலேயும் மாறி இன்றைக்கி இது வந்து ஒரு நல்லா இருக்குது. இங்கே வந்து இந்த சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் இங்கே வந்து இந்த கண்ணாடி மாளிகைக்குள்ளே நிறைய பூச்செடியெல்லாம் வளர்த்து அதை ஒரு அலங்காரம் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி இங்கே மேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அது வந்து வாரத்தில் லீவு நாளில் வந்து இங்கே வந்து பாட்டு கச்சேரி மாதிரி இது பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் கூட நடத்துகிறாங்களாம். அந்த பேண்ட் பாஸ்ன்றது வந்து இதுக்கு முன்னாடி தான் இருக்குது. அப்புறம் இங்கே இதனுடைய ஃபோட்டோ கூட வச்சுருக்காங்க, இந்த கண்ணாடி மாளிகை ஃபோட்டோ. அப்புறம் இங்கே கூல்ட்ரிங்க்ஸ் கடைங்கள்லாம் இருக்குது. ஆனால் குடிக்க தண்ணி மட்டும் கிடைக்காது. நம்ம அங்கே பைப்பில் வர்றதை நம்ம பிடிச்சி குடிக்கணும். மற்றபடி கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கூட கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். இங்கே தாங்க பாருங்கள், இது அந்த பேண்ட் பாஸ் அப்படின்ற இடத்துக்கு நம்ம இதை கீழே இறங்கி போகணும். நம்ம முதல் பாகத்தில் இருக்குது, அதை போய் பாருங்கள். இடத்தெல்லாம் பூரா சுற்றி பார்த்தோம், அதனால் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ இந்த கண்ணாடி மாளிகையை நம்ம சுற்றி பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம இத்துடன் முடிக்க போகிறோம். நீங்களும் பெங்களூர் வேறு எதனா ஒரு வேலையாக வருகிற போது நீங்கள் இந்த பொட்டானிக்கல் கார்டனை சுற்றி பாருங்கள். ரொம்பவும் ஒரு நல்ல ஒரு இயற்கையான இடம், அமைதியான இடம். நாம் சுற்றி பார்க்குறதுக்கான ஒரு இது. 245 ஏக்கரா அப்படின்னும் போது நம்ம இது முழுசாக சுற்றி பார்க்க முடியல. இருப்பினும் ஏதோ எங்களால் முடிஞ்சதை அதை வந்து உங்களுக்கு காமிக்கணும். நீங்களும் இதை ஒரு சுற்றி பார்த்த ஒரு திருப்தி இருக்கும். நீங்கள் அடுத்ததாக வரும்போது பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப அந்த வீடியோவில் பார்த்தோமே அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு நினைவு வரும். அருமையான ஒரு இடம் இதுதான் கண்ணாடி மாளிகை. நம்ம முழுசாக சுற்றி பார்த்தாச்சு கண்ணாடி மாளிகை. நீங்கள் பார்க்கலனாலும் அந்த வீடியோவை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இது போன்று மற்ற இடத்துக்கு சுற்றி பார்க்குற இடம் போகிற அந்த வீடியோவை உங்களுக்கு விரைவில் வந்து சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு நீங்கள் இந்தமாதிரி சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறதுனால எங்களுக்கு மீண்டும் மீண்டும் அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் வீடியோ, இந்த வீடியோ பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.